இப்போ உனக்கு என்ன தெரியணும் தமிழ்நாட்டோட மொத்த ஜனத்தொகை ஆறு கோடி இருபத்தொரு லட்சம் அதுல ஆண்கள் மூணு கோடியே பதிமூணு லட்சம் பெண்கள் மூணு கோடியே ஒன்பது லட்சம் இதுல ஓட்டுரிமை இருக்கிறவங்க நாலு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ஓட்டுரிமை இல்லாதவங்க ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் படிச்சவங்க நாலு கோடியே ஆறு லட்சம் பேர் படிக்காதவங்க ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் மருமக்கோட்டு கீழே எண்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க விவசாய நிலம் ஒரு கோடியே பத்து லட்சம் ஏக்கர் தரிசு நிலம் ஐம்பது லட்சம் ஏக்கர்